ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம வசுந்தரா தேவியோட ஆளை கடத்தி எப்படியோ இதுக்கு பின்னாடி வசுந்தரா தேவி தான் இருக்காங்கங்கிற உண்மையை சீனு மாயா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வசுந்தரா கிட்ட சவால் விட்டுடுறாங்க, மாயா என்னை மீறி உங்களால் இந்த சொத்தை வாங்க முடியாதுன்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நடந்த விஷயத்துல வசுந்தரா புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும் அந்த மாயாவை பத்தி நான் அவங்க கிட்ட சொல்லாம போயிட்டேன், அந்த மாயா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, ரகுராமுக்கு ஒண்ணுனா கண்டிப்பா அவ வந்து நிப்பா, அதனால அவளை தாண்டி தான் நீங்க இந்த சொத்தை வாங்க முடியும் அப்படின்னதும் என்னை மீறி என்ன பண்றான்னு பாக்குறேன் அப்படின்னுட்டு வசுந்தராவை கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா மாயா நடந்த அத்தனை விஷயத்தையுமே நம்ம ரகுராம் கிட்ட சொன்னதும் ஐயோ என்னக்கா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மணியும் வந்து டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ இவர் வேற முறைக்காரு பார்வதி, இப்ப நம்ம என்ன பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பத்மா பார்வதி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரமணி பாட்டியும் மாயா என்னம்மா சொல்ற, அப்போ அந்த ஆள் வந்து அந்த வசுந்தரா தேவியோட ஆளா அப்படின்னதும் ஆமா பாட்டி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து ரொம்ப நன்றி மாயா, நீயும் சீனுவும் முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டீங்க, இல்லைன்னா குடும்பத்தோட எல்லாரும் நடுத்தருவுக்கு வந்திருப்போம் நாம அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதான் ஒன்றும் ஆகலையே பெரியப்பா, இருந்தாலும் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரே அண்ணன், இப்போ என்ன பண்றது மாயா அப்படின்னு சிவா கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சித்தப்பா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க பெரியப்பா, நாம ஒரு நல்லவங்களுக்கு தான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த நிலத்தை கொடுப்போம், என்னை மீறி அந்த வசுந்தரா தேவியால ஒரு துரும்பு கூட நம்ம கிட்ட இருந்து வாங்க முடியாது அப்படின்னு மாயா வந்து சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணன் நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணான்னு எப்படியோ அந்த வசுந்தரா ஆள் வச்சு அக்ரிமெண்ட்ல கையெழுத்தும் வாங்கிட்டா, இனி அவளை மீறி நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, வேற வழி இல்லைன்னு, எதுக்காக வீண் பிரச்சனை, இப்போதான் சின்ன சின்ன பெரிய பெரிய பிரச்சனைகளை தாண்டி கொஞ்சம் அமைதியா இருக்கு நம்ம குடும்பம், மேலும் மேலும் அவளால நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வர வேணாம், அதனால பேசாம அவளுக்கே அந்த நிலத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு போது, ஏய் முட்டாளா நீ பெருசா குடும்பத்தை ஒற்றுமையா பாதுகாப்ப அதுதுன்னு பேசின அவ எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினா, அதுவும் ஒரு நல்ல விஷயத்துக்கு அவ இதெல்லாம் பண்றா, இப்படி ஃபோர்ஜரி பண்ணித்தான் அந்த ஒரு கோடி ரூபா கூட கொடுத்துருக்கா, அவளுக்கு போய் அந்த நிலத்தை கொடுக்க சொல்ற அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு ரகுராம் சத்தம் போட்டதும் பத்மா வந்து அமைதி ஆயிடுறாங்க.
அக்கா சொல்றதுல என்ன பிழை இருக்கு மாமா, எதுக்கு வீண் பிரச்சனை, அடுத்தவங்க வம்புக்கு நாம போவோம், பேசாம விற்க வேண்டியதானே அப்படின்னதும், இங்க பாரு பார்வதி, உங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான் மரியாதை, புரிஞ்சு நடந்துக்கிறதா இருந்தா வாயை திறந்து பேசுங்க, இல்லையா அமைதியா இருங்க. இங்க பாரு மாயா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் மனசு ரொம்ப வலிக்குது மாயா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் உள்ள போனதும், ஐயோ எனக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னுட்டு ஜானகியும் உள்ள போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம பத்மா பார்வதி செம்ம டென்ஷன் ஆயிட்டு உள்ள வந்து, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, அந்த பொம்பளை இவ்வளவு தூரத்துக்கு போவான்னு நானும் எதிர்பார்க்கல பார்வதி அப்படின்னு பத்மா சொன்னது, அக்கா எப்படியோக்கா நமக்கு கமிஷன் கிடைக்குதுல்ல அப்படின்னு பார்வதி சொன்னதும், முட்டாள்தனமா பேசாத, இந்த விஷயத்துக்கே அண்ணன் வந்து இவ்வளோ கோபப்படுறாரு, நான் வேற அட்வான்ஸா பணம் வேற கொடுத்துட்டு வந்துட்டேன், அதான் நினைக்க நினைக்க பயமா இருக்கு அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து மணி வந்து நம்ம பத்மா கண்ணத்துலயே அடிக்கிறாங்க. சி நீ எல்லாம் மனுஷி அடி, அப்போவே அங்க வச்சு சொன்னேன் இந்த பணம்லாம் கொடுக்காத, அவசரப்படாத, மச்சானுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ண விஷயம் அட்டா மச்சானுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ, கடைசியில ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் தாண்டி நடுத்தரவுக்கு வரப்போறோம். இங்க பாரு பத்மா, இப்ப கூட ஒண்ணும் இல்லை, அந்த திமிரு பிடிச்ச பொம்பளை கிட்ட போய் பேசி நம்ம கொடுத்த பணத்தை நீ வாங்கிட்டு வர, அப்படி வரலன்னு வச்சுக்கோ நீ உயிரோட இல்லாம போனாலும் கவலையே இல்லடி, நானே போய் மச்சான் கிட்ட உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னுட்டு மணி அங்கிருந்து போனது, என்னக்கா மாமா இப்படி பேசிட்டு போறாரு அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. நான் எனக்கும் என்ன பண்றேன்னு புரியல பார்வதி, பேசாம அவங்க கிட்ட கொடுத்த பணத்தை வாங்கிடலாமா அப்படின்னதும் உடனே பார்வதியும் சரிக்கா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு பார்வதி பத்மாவும் வசுந்தரா கிட்ட நேரா வராங்க. வாங்க உட்காருங்க அப்படின்னு போதும், எங்க நீங்க தான் ஏமாத்தி இப்படி அக்ரிமெண்ட்ல எல்லாம் கையெழுத்து வாங்கினதா அங்க மாயா சொன்னா அப்படின்னதும், ஓஹோ உங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாளா, சரி நீங்க என்ன விஷயமா வந்தீங்க? இல்லைங்க, இந்த நிலம் உங்ககிட்ட வாங்குற விஷயம் எங்க மாமாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எங்களை வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிருவாங்க, அதனால நாங்க கொடுத்தா அட்வான்ஸ் பணத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னு பத்மா கேட்டதும், எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, கை நீட்டி வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க சொல்றீங்க, நான் எல்லாமே அக்ரிமெண்ட்ல போட்டு தான் உங்ககிட்ட இருந்து கையெழுத்து வாங்கினேன், அதனால திருப்பி பணம் கொடுக்க முடியாது, நீங்க தான் அந்த நிலத்தை வாங்கிக்கணும் அப்படின்னதும் பத்மா பார்வதி நல்ல வசமா வசுந்தரா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த உண்மை நம்ம ரகுராமுக்கு தெரியும்னா கண்டிப்பா பத்மா பார்வதியை வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிருவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.